நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனலில் இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருநீற்றுப்பச்சிலை அப்படின்ற ஒரு ரொம்பவே பயனுள்ள மூலிகையை எப்படி நம்ம வீட்டிலேயே வளர்க்குறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே சப்ஜா விதை அப்படின்னு ஒன்று சாப்பிட்ருப்பீங்க, பேசில் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சப்ஜா விதை வந்து இந்த திருநீற்று பச்சிலையோட விதை தான் வந்து பேசில் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
திருநீற்றுப்பச்சிலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மூலிகை ரொம்பவே அதிக மருத்துவ பயன்கள் கொண்டதுங்க. இதோட விதைகள் இதுக்குன்னு தனியாக ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து சப்ஜா விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஜிகர்தண்டா இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அதை வந்து பயன்படுத்துவாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த விதைகளை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா உடனே அதோட அவுட்டர் லேயரில் வந்து ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு ஜெல்லி மாதிரி உருவாகும். அதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு ரொம்பவே அதிகமாக குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இந்த விதைகளுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஒரு கூட்டம் இருக்குது. சர்பத்தில் எல்லாமே பயன் பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் எல்லா வகையான மண்ணுலேயும் வந்து இந்த சப்ஜா விதையோ இல்லை வந்து திருநீற்று பச்சிலை, பச்சை பச்சிலை இப்படி நிறைய பேர் இருக்குது இந்த செடிக்கு. இது ரொம்பவே சூப்பராக வளரக்கூடிய ஒரு செடி தான். ரொம்ப சுலபமான ஒரு செடி, பெரிய மெயின்டெனன்ஸ் அப்படின்றது தேவையில்லை. இப்போ நான் போடுற அளவுக்கு நீங்கள் வந்து விதைகள் வந்து ரொம்ப அதிகமாக தூணணுன்ற காரணமும் இல்லை. நான் ஏன் இவ்வளோ விதைகள் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த இந்த செடி போட்டப்போ எனக்கு வந்து எறும்பு தொல்லை ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதனால் நம்ம விதைகள் போடக்குள்ளே என்ன ஆகும்னா எறும்பு வந்து நிறைய விதைகளை வந்து சாப்பிட்ரும். அதனால் மீதி இருக்க விதைகளாவது முளைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக நான் இவ்வளோ விதைகள் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா விசிறி தூவலாம். இல்லை க்ரோ பேக்கில் தான் வளர்க்குறீங்க அப்படிங்குள்ள, இல்லை உங்களுக்கு எறும்பு தொல்லை இல்லை அப்படின்னா இதை விட கம்மியான விதைகள் கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். திருநீற்று பச்சிலை பொறுத்த வரைக்கும் துளசி செடியில் எப்படி அதோட இலைக்கு ஒரு நறுமணம் இருக்கோ அதே மாதிரியே இந்த இலைக்கும் தனியாக ஒரு நறுமணம் இருக்குது. ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விதத்தில் இருக்கும். இதை வந்து ஏழு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. விதைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பொதுவாகவே இந்த திருநீற்று பச்சிலையோட இலைகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் வந்து செடிகள் விதைகள் எல்லாமே முளைச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிரும். நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படிங்குள்ள இது ரொம்பவே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதை வந்து பத்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. அந்த முதல் ரெண்டு இலைகள் இல்லாமல் இப்போ தான் இலைகள் வந்து வர ஆரம்பிக்குது. ஏன் ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மஞ்சள் நிற பூக்கள் பூக்கக்கூடிய செடிகள், இப்போ வந்து செண்டு மல்லியாக இருக்கட்டும், இல்லை வந்து கடுகு செடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி செடிகள் நீங்கள் தோட்டத்தில் வளர்க்கக்குள்ள எப்படி தேனீக்கள் வண்ணத்து பூச்சிகள்லாம் நிறைய உங்கள் தோட்டத்தை தேடி வந்து நிறைய மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு மகசூல் அதிகரிக்குதோ, அதே மாதிரியே இந்த மாதிரி வெள்ளை நிற பூக்கள் வச்சிருக்க செடிகள்லையும் உங்களுக்கு வந்து நடக்கும். இதை வந்து பதினைந்து நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நல்லா இருக்கிற செடிகளை மட்டும் விட்டுட்டு ரொம்ப சின்னதாக இருக்கிற செடிகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா இந்த சின்ன க்ரோ பேக்கில் இவ்வளோ செடிகள் கண்டிப்பாக தேவையில்லை. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது செடிகளை வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். ஒரு இந்த க்ரோ பேக் சைஸில் நீங்கள் பெரிய செடியாக வளர்க்கணும் அப்படின்னா நாலே நாலு செடி, அதுவே ரொம்ப அதிகம். இந்த திருநீற்றுப்பச்சிலை வந்து ஒரு செடியே ரெண்டு அடி உயரம் வரைக்கும் கூட வளருங்க. உங்கள் வீட்டில் இருக்க செடி எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அவ்வளோ பெருசாக வளர்க்கணும்னா நீங்கள் தனியாக வளர்த்துக்கலாம். இது வந்து இருபத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இலைகள் எல்லாமே நல்லா வெளியே வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இலைகளுக்குன்னு தனியாக ஒரு நறுமணம் இருக்குங்க. இந்த இலைகளில் ஒரு நாலு இலையை பறித்து லைட்டாக கசக்கிட்டு நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு அந்த ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு அந்த தண்ணி நீங்கள் ஒரு ரூமில் வச்சிங்க அப்படின்னா அந்த ரூம் முழுவதும் அந்த நறுமணம் வந்து பரவி இருக்கும். ஒரு மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியதாக வந்து இந்த திருநீற்று பச்சிலையோட வாசம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இலையோட சாறை எடுத்துட்டு அதில் வந்து சம பங்கு தேன் கலந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்து குழந்தைகளுக்கு முக்கியமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கப நோய், அது மட்டும் இல்லாமல் செரிமான செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. வயிற்றுல இருக்க புழுக்களை வந்து வெளியேற்றுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்ஜா விதை அப்படிங்கிறது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த செடியோட இலைகளாக இருக்கட்டும், சாராக இருக்கட்டும், இது எல்லாமே உடல் வெப்பத்தை குறைச்சி குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதுங்க. இதை வந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இவ்வளோ செடிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையுமே கூட எப்படி போட்டி போட்டுக்கிட்டு செடிகளை வந்து வளருது, எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்கள் உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த திருநீற்று பச்சிலை செடியை ஒரு நாளைக்கு ஒரு தடவை காலையிலையோ இல்லை மத்தியானமோ நீங்கள் கசக்கி அந்த வாசத்தை வந்து மன அமைதியோடு நல்லா முகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி வந்து கட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. இதில் வந்து பொட்டாசியம், மாங்கனீசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஆனால் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு பங்கு அப்படிங்கிறது சளியை கட்டுப்படுத்துறதுல வந்து ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம சேனலில் இது வரைக்கும் கற்பூரவள்ளி மாதிரி சளியை கட்டுப்படுத்தக்கூடிய நிறைய தாவரங்கள் போட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று.
இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக நாற்பது நாட்கள் கழித்து மொட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து மொட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கூம்பு வடிவமான அமைப்பு வந்து உருவாகி நல்லா பெருசாக வளரும். அது பெருசாக வளர்ந்ததுக்கு ப அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு ஒரு நோட்ல இருந்தும் ஒரு ஒரு பூக்கள் பூக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கும். அதுக்கப்புறம் நிறைய விதைகளும் அதில் வந்து வரும். இது வந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நான் சொன்ன மாதிரி இந்த கூம்பு பகுதி வந்து நல்லா பெருசாக வளர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இவ்வளோ செடிகளை வச்சுருக்கீங்க அப்படிங்குள்ள ஒரு செடியில் ஒரு ஒரு கூம்பு பகுதியோ இல்லை ரெண்டு கூம்பு பகுதியோ இருக்கும். நீங்கள் வந்து இதை நாற்றுகளாக எடுத்து தனித்தனியாக நடவு பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒரு செடியிலையுமே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது கூம்பு பகுதி வந்து வரைக்கும் உருவாக வாய்ப்பு இருக்குது. அதில் நிறைய பூக்கள் வந்து வரும். ஐம்பது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. வெள்ளை நிறத்தில் நடுவில் ஊதா கோடோட பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த செடி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பூ பூத்ததுக்கு அப்புறமா உங்கள் தோட்டத்தில் வர பூச்சிகளோட எண்ணிக்கை, அதாவது நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், மகரந்த சேர்க்கைக்கு உதவக்கூடிய தேனீக்கள், வண்டுக்கள், வண்ணத்து பூச்சிகள், இந்த மாதிரி பூச்சிகளோட வருகை வந்து உங்கள் தோட்டத்தில் அதிகரிக்கிறத நீங்களே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மகசூலோட அளவும் வந்து அதிகரிக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா அறுபது நாள் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பூக்கள் பூத்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கூம்பு பகுதி வந்து உங்களுக்கு காய்கள் உள்ள வந்து உருவாயிட்டு இந்த மாதிரி காய ஆரம்பிச்சிரும். ஆனால் இப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை நிறத்தில் பூக்கள் இருக்குல்ல, அது ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குங்க. இந்த கூம்பு பகுதி வந்து காஞ்சதுக்கு அப்புறமா இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு கூம்பு பகுதியிலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சுலேருந்து இருபது காய்கள் வந்து இருக்கும். அதில் நிறைய விதைகள் இருக்குங்க. இந்த விதைகளை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் சாதாரணமாக குடிக்கிற தண்ணியில் இதை போட்டு வச்சிங்க அப்படின்னாலே ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா உப்பிக்கும். அதில் இருக்கிற மருத்துவ பயன்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கிரும். ஸோ அதை நீங்கள் வந்து நார்மலாக குடிக்க பயன்படுத்தலாம், சர்பத்தில் பயன்படுத்தலாம், நிறைய பயன்கள் இருக்குங்க. ஸோ இந்த திருநீற்று பச்சிலை இல்லை சப்ஜா விதை இதை பற்றின உங்களோட அனுபவங்கள் எல்லாமே கீழே வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.